Hi friends, welcome to top 7 Tamil. Tamil படி இனி புரிந்து படி அப்படின்னு தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. நமக்கு சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க, எல்லோரும் வந்து பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு உங்களுக்கான ஸ்டடி பிளான் வந்து ரெடி பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? ஸோ ஸ்டடி பிளான் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ பொதுவாக டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பாக வந்து இருப்பாங்க. முதல் டைப் பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலுமே வந்து மனப்பாடம் செஞ்சு படிப்பாங்க. ரெண்டாவது டைப் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து படிப்பாங்க, சரிங்களா? ஸோ ரெண்டு டைப் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு எக்ஸாம் எழுதுகிறவங்க. இப்போ நம்மளுக்கு வந்திருக்க இந்த நியூ சிலபஸ் வந்து மனப்பாடம் செஞ்சு படிக்கிறவங்களுக்கு கஷ்டமாகவும் புரிஞ்சு படிக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னா நான் சிலபஸ் வச்சு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, ஓல்டு புக் படிக்கணுமா, நியூ புக் படிக்கணுமா, 11th and 12th வந்து படிக்கணுமா, 11th 10th standard வரையும் தான் வந்து கொடுத்துருக்காங்க, அப்போ 11th 12th வந்து தேவையில்லையா, சிறப்பு தமிழ் தேவையில்லையா அப்படிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்கான தீர்வும் வந்து நான் வீடியோ எண்டில் வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். சிலபஸ் வச்சு சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்துக்கலாம். சிலபஸில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து நம்மளுக்கு மொத்தம் வந்து 7 யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு யூனிட் பார்த்தீங்கன்னா இலக்கணம். மொத்தம் வந்து 100 மார்க் நமக்கு. அதில் இலக்கணத்தில் 25 கொஷின் வந்து வந்துடுது, ஓகேங்களா? ஸோ இப்போ 25 கொஷின் வந்து இலக்கணத்துலேருந்து வரும்போது அப்போ இலக்கணத்தை வந்து கண்டிப்பாக என்ன செய்ய முடியாதுன்னா மனப்பாடம் வந்து செய்ய முடியாது. இலக்கணம், இலக்கண பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ பயிற்சி அப்படின்னாலே ப்ராக்டிஸ். ஸோ ப்ராக்டிஸ் அப்படின்னாலே புரிஞ்சாதான் அதை ப்ராக்டிஸ் பண்ண முடியும், பயிற்சி பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் அதுக்கான விடை வந்து நம்ம எழுத முடியும், சரிங்களா? அப்போ இலக்கணத்துலேருந்து 25 கொஷின்ஸ் வரும்போது இங்கேயே மனப்பாடம் செஞ்சால் கண்டிப்பாக 25 கொஷின்ஸ் வந்து விட்டுருவோம். அதனால புரிதல் வந்து தேவை. ஸோ புரிஞ்சு நீங்கள் இலக்கணம் வந்து படித்தா மட்டும்தான் வந்து இலக்கணத்துக்கான கேள்விக்கு வந்து ஆன்சர் வந்து போட முடியும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் எறிதல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வேர் சொல்லேருந்து எப்படி வந்தால் அது வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையம் பெயர், ஏன் பண்பு தொகைன்னு வந்துச்சு, ஏன் வினை தொகைன்னு வந்துச்சு அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதுக்கான ஆன்சர் வந்து போட முடியும், கரெக்டாக வந்து எழுத முடியும், ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா பிழை. இப்போ சந்தி பிழை அந்த மாதிரிலாம் வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ சந்தி பிழைலாம் எப்படி வரும்னா மேக்ஸிமம் இந்த குறில் நெடில் வேறுபாடு அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதே மாதிரி லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, மனம்னா என்ன, மனம்னா என்ன, இந்த மாதிரி வரும். 2 சுழினா 3, 2 சுழினா 3 சுழினா. ஸோ இந்த மாதிரி வரும்போது இதுக்கான அர்த்தம் என்ன, இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு புரிஞ்சு படித்தாதான் வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம ஆன்சர் வந்து எழுத முடியும். இதில் மனப்பாடம் பண்ணுற வேலையே இல்லை, மனப்பாடம் பண்ணால் கண்டிப்பாக வந்து மறந்து போயிடும், சரிங்களா? அடுத்த ரெண்டாவது யூனிட் பார்த்தீங்கன்னா சொல்லகராதி. இதிலிருந்து நமக்கு 15 கொஷின்ஸ் வருது. சொல்லகராதியில் என்னென்ன இருக்குன்னா எதிர்ச்சொல் வந்து இருக்குது. அதே மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா இப்போ கை, ஆ, து, உ அப்படின்னா வந்து நிறைய அதுக்கான அர்த்தங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க, பொருள்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு கதை மாதிரி நம்ம புரிஞ்சு அதை படித்தா மட்டும்தான் வந்து இதுக்கான ஆன்சர் வந்து போட முடியும், சரிங்களா? அதே மாதிரி கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக.
இதில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ கோடிட்ட இடம் ஒரு சென்டென்ஸ் மாதிரி கொடுத்து ஒரு கேள்வி கொடுத்து அதில் டேஷ் போட்டு ப்ராக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆன்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அறம் அறம் இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த சென்டென்ஸுக்கு எது ஆன்சர் போடணும் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த ஆன்சர் வந்து கரெக்டாக கொடுக்க முடியும். அதனால் புரிதல் தான் வந்து இதில் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாவது யூனிட்டில் வந்து 15 கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. மூணாவது யூனிட் எது அப்படின்னா எழுதும் திறன். எழுதும் திறன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இது வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம எக்ஸாமில் வந்து கொஷின்ஸ் வேர்ட்ஸ் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க வார்த்தைகளை. அந்த வார்த்தைகளை ஒன்று சேர்த்து ஒரு முழு சென்டென்ஸ் வந்து நம்ம ஃபார்ம் பண்ணணும், முழு வாக்கியத்தை வந்து உருவாக்கணும். அப்போ எது வந்து நம்மளுக்கு முழு வாக்கியமாக எப்போ தெரியும் அப்படின்னா, ஸோ அதுக்கான அர்த்தம் புரிஞ்சால் மட்டும்தான் வந்து தெரியும். சரிங்களா? ஸோ இது மாதிரி தான் வருது. அடுத்து நாலாவது யூனிட் பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள். கலைச்சொற்கள்லாம் நம்மளுக்கு தெரியும், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள். சரிங்களா? ஸோ இதுக்குமே வந்து மனப்பாடம் செய்கிறத காட்டிலையும் நீங்கள் புரிஞ்சு படிச்சிங்கன்னா தான் ஈஸியாக எழுத முடியும். ஃபிஃப்த் யூனிட்டும் அதே மாதிரி தான், சிக்ஸ்த்தும் அதே மாதிரி தான். அப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 யூனிட் இருக்குது. இந்த 7 யூனிட்டில் 1லேருந்து 6வது யூனிட் வரையுமே வந்து நீங்கள் புரிஞ்சு படித்தா மட்டும்தான் வந்து உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். மீதி இருக்க இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு 85 கொஷின் வந்துடுது. 100க்கு 85 கொஷின் வந்து 1லேருந்து 6வது யூனிட் வரையும் வந்துடுது. மீதி இருக்க 15 கொஷின் தான் இலக்கியத்துலேருந்து வருது. இலக்கியம், தமிழறிகள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டுலேருந்து வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த 85 கொஷின்ஸுமே வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக புரிஞ்சு படித்தா மட்டும்தான் வந்து போட முடியும். மனப்பாடம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து போடவே முடியாது. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழாவது யூனிட்டு. ஏழாவது யூனிட்டில் வந்து தமிழறிஞர்கள், தமிழ் தொண்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 15 கேள்வி இருக்குது. இதில் திருக்குறள் வந்து வந்துடுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கவிஞர்கள் பேர் கொடுத்துருக்காங்க. சில கவிஞர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க அவங்களுடைய பெயர். ஸோ இதில் இருக்க பெயர்கள் மட்டும் வந்து படித்தா போதும். ஓகேங்களா? அப்போ புரிஞ்சு படித்தா மட்டும்தான் இதில் வந்து நம்ம கொஷின்ஸ் வந்து கரெக்டாக எழுத முடியும், மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும், வேலைக்கு போக முடியும். புரியாமல் மனப்பாடம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து மறந்து போயிடும். அடுத்த ரெண்டாவது டவுட் என்ன கேட்டிங்கன்னா, ஓல்டு புக் படிக்கலாமா, ஓல்டு புக் படிக்கணுமா, நியூ புக் படிக்கணுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து இந்த மொழித்திறன் பயிற்சி, இலக்கண பயிற்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ புக்கை காட்டிலையும் ஓல்டு புக்கில் வந்து நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு பேர், இப்போ தமிழ் அறிஞர்கள்னால் இந்த பேர்கள் வந்து சில ஓல்டு புக்கில் இருக்கும், சில வந்து நியூ புக்கில் இருக்கும், 11th and 12th இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணி தான் வந்து படிக்க முடியும். ஆனால் இலக்கண குறிப்பை பொறுத்தளவுக்கு இதுதான் படிக்கணும், இதுதான் படிக்கக்கூடாது அப்படின்லாம் இல்லை. இலக்கணம்னாலே எல்லாமே இலக்கணம் தான். ஓல்டு புக்கில் இருக்கிறதும் இலக்கணம் தான், புது புக்கில் இருக்கிறதும் இலக்கணம் தான். 11th and 12th நிறைய இலக்கணம் இருக்குது. ஸோ 11th and 12th இலக்கணம் வந்து நீங்கள் தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஸ்டாண்டர்ட் 10th standard வரையும் இருக்க இலக்கணம் வந்து அவ்வளோ பெருசாக கஷ்டமாலாம் வந்து தெரியாது. அதனால் இலக்கணம் வந்து கண்டிப்பாக ஓல்டு புக் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். ஓல்டு புக் இலக்கணம் வந்து மஸ்ட்டு கண்டிப்பாக வந்து வேணும். அதே மாதிரி இந்த மொழித்திறன் பயிற்சிலாம் நம்மளுக்கு புக்கில் வந்து பின்னாடி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த மொழித்திறன் பயிற்சிலாம் ஓல்டு புக்கில் வந்து நிறையா இருக்குது. சரிங்களா? இந்த நகர நகர வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓல்டு புக்கில் வந்து நிறையா இருக்கும். ஸோ அதையும் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இதாக படிக்கணும் அதான் படிக்கணும்னு இல்லை, சிலபஸ் வச்சுக்கோங்க, டாபிக் வச்சுக்கோங்க, ரிலேட்டடாக இருக்க எல்லாமே வந்து படிங்க. இலக்கணத்துக்கு வந்து காமனாக இலக்கணம் ஃபுல்லாக வந்து ரெஃபர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து இப்போ சேர்த்து எழுதுக அப்படின்னா இப்போ நம்மளுக்கு இந்த புக்கில் இருக்கிறது மட்டும்தான் கேட்பாங்க, சேர்த்து எழுதுக அப்படிலாம் வந்து கிடையாது. எந்த வேர்ட் கொடுத்தாலும் நம்மளுக்கு சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக நம்மளுக்கு தெரியணும். ஸோ அதனால் எப்படி வேணாலும் கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். அதுக்கு வந்து நம்மளை தயார்படுத்திக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு டவுட் கிளியர் ஆயிடுச்சு உங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற தமிழ் வந்து கண்டிப்பாக வந்து படிங்க, படிக்கிறத புரிஞ்சு படிங்க, மனப்பாடம் செய்யாதீங்க. மனப்பாடம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக புரிஞ்சு படிச்சிங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கான வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும் தமிழில். அதே மாதிரி தான் நம்மளுக்கு ஜிகே வருமா நான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா old book, new book, 11th and 12த்தும் வந்து படிங்க. அதே மாதிரி சிறப்பு தமிழும் வந்து படிங்க. சிறப்பு தமிழ்லாம் நம்மளுக்கு சிலபஸில் கவர் ஆகிற டாபிக் எல்லாமே வந்து படிங்க. சரிங்களா? ஸோ ஸ்டடி பிளான் வந்து போடுங்க. போடுறது வந்து ஸ்டடி பிளான் போட்டிங்கன்னா கிளியராக வந்து போடுங்க, அதுபடி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனல்லையும் இனி நியூவாக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா இலக்கணம் ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இலக்கணம் சம்மந்தமான இலக்கணம், இந்த மொழித்திறன் பயிற்சி, அதாவது 1லேருந்து 6வது யூனிட் வரையும் நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து வீடியோஸ் வந்து top 7 tamil வரும். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து கொடுக்குற வீடியோஸ் வந்து பாருங்கள். கொடுத்துட்டு நம்ம ஜிகேக்கும் சைட் பை சைட் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறோம், அதையும் வந்து பாருங்கள். சரிங்களா? ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜனவரிலேருந்து நீங்கள் வச்சாலுமே 6 மாதம் கிட்ட வந்து இருக்குது. குரூப் 4க்கு சொல்கிறேன். ஸோ இவ்வளோ நாள் இருக்குது, படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து சிலபஸ் வந்து புதுசு அப்படின்னா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இது நியூ சிலபஸ் தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன், இப்போ தான் வந்து நான் பாதி படிச்சிருக்கேன் பாதி படிக்கலை அப்படின்னா வந்து யோசிக்காமல் படித்ததையும் விட்டுட்டு இனிமே தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு படிங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அதே மாதிரி காம்படிஷனும் அதிகமாக இருக்கும். ஸோ முயற்சி வந்து அதிகமாக போடுங்க. புரிகிறத படிக்கிறத நல்லா புரிஞ்சு படிங்க, அதுவே போதும். ஓகேங்களா? So thank you.